நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்து இறைவசனம் பத்தொன்பது, உன் தாய் தந்தையை மதித்து நட என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம், பேருமா?
வணக்கம். ஜெயபாரதி.
நஷ்விதா.
சுருதிகா.
இன்றைக்கான இறைவார்த்தை நீங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க, எப்படி பண்ண போறீங்க?
ஒரு டிராமா மூலியமா.
டிராமா மாதிரி. சூப்பர். எல்லாம் டிராமா தான், பயங்கரமா எல்லாம் பெரிய டைரக்டர் அண்ட் ரைட்டரா வரீங்க போல இது. சூப்பர். ஸோ எங்களுக்காக பண்றீங்களா? ஓகே, சூப்பர், பண்ணலாம்.
மேம் நல்லா இருக்கீங்களா மேம்?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா.
அபி நல்லா படிக்கிறாளா மேம்?
அவ நல்லா படிக்கிறாமா, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கா, எல்லாத்துலயும் நிறைய மார்க் எடுத்திருக்கா. இதே மாரி அவ படிச்சானா வாழ்க்கையில நல்லா முன்னேறலாம், நல்ல ஜாப் கிடைக்குமா. Thank you.
Thank you ma'am. போயிட்டு வரேன்.
ஓகேம்மா.
மேம், ஜெனி நல்லா படிக்கிறாளா மேம்?
அம்மா, அவ போன மாரி இந்த மாரி படிக்கிறது இல்லம்மா. நல்லா ஃப்ரெண்டுங்க கூட நிறைய சேரா, அதை கட் பண்ணுங்க. நிறைய மார்க் கம்மியா எடுத்திருக்கா. இந்த மாதிரி அவ படிச்சானா வாழ்க்கையில முன்னேறது ரொம்ப கஷ்டமா.
மேம், இவ வந்து வீட்டுக்கு வந்தா செல்போன், அதுல இருக்க இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் அது நோண்டி ரொம்ப கெட்டு போறா மேம். அம்மா போமா, நீ எப்ப பார்த்தாலும் இப்படிதாம்மா சொல்லிட்டு இருக்க.
பாருங்க மேம். ஜெனி, நீ இந்த மாதிரிலாம் பண்ணனா, அம்மா அப்பா பேச்சு கேட்காம இருந்தனா வாழ்க்கையில ரொம்ப இந்த மாதிரி தான் இருப்ப, கஷ்டப்படுவ.
நீங்களும் உங்களுடைய தாய் தந்தையை மதித்து நட.
நீங்களும் உங்களுடைய தாய் தந்தையை மதிக்க
வாவ், சூப்பர்மா, சூப்பரா இருந்தது. Thank you.